திருக்குறள் முனுசாமின்னு ஒரு பேச்சாளர் இருந்தார், ரொம்ப நல்லா பேசுவார். அவர் சொல்லுவாரு, கடையில ஒரு வியாபாரி உட்கார்ந்துருந்தாராம், நன்கொடை கேட்டு வந்து நன்கொடை வாங்கிட்டு போனாங்களாம். சோகமா உட்கார்ந்துருந்தாராம். என்னன்னு கறந்துட்டு போயிட்டாங்க, கறந்துட்டு போயிட்டாங்க. என்ன கறந்துட்டு போயிட்டாங்க? காசு கறந்துட்டு போயிட்டாங்களாம். திருக்குறளார் சொல்லுவாரு, இவன் எரும மாடுன்னு இவனே ஒத்துக்கிட்டான் பத்தியா? ஏன் கறந்துட்டாங்கன்னா அதுக்கு பால் கறக்க போது மாடு சொம்ப கொண்டாந்து தானே வச்சு அதுவே பால் கறக்கும். காலை கட்டி அப்புறமா ரெண்டு பேர் புடிச்சுக்கிட்டு கறப்பாங்க. அது மாதிரி என்கிட்ட நன்கொடை கறந்துட்டு போயிட்டான்னா நான் ஒரு எருமை அப்படின்னு அவனே ஒத்துக்கிறான்னு அர்த்தம் பாரு அப்படிம்பார். அதாவது சில பேர் கொடுத்துருவான், கொடுத்துட்டு துக்கம் கொண்டாடுவான். இந்த நாட்டுல சார் கொடுக்கிற பழக்கத்தை குழந்தை பருவத்திலேயே கொண்டு வந்தாங்க. பார்த்திருக்கீங்களா? சின்ன குழந்தைக்கு ஒரு விளையாட்டு சொல்லி கொடுப்போம். என்ன விளையாட்டு தெரியுங்களா? கை நீட்டு அப்படிம்போம். குழந்தை சாதம் போட்டு, பருப்பு போட்டு, நெய் போட்டு, எதெல்லாம் போடுறது இல்லையோ அதெல்லாம் சொல்லிடுறது. நெய் போட்டு, கீரை போட்டு, கடைஞ்சு அந்த குழந்தை ஆன்னு இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும். எல்லாம் கடைஞ்சு நம்ம ஒரு விளையாட்டு சொல்லுவோம். அதோ தாத்தாவுக்கு கொஞ்சம், அந்த பாட்டிக்கு கொஞ்சம். அந்த காலத்துல தாத்தா பாட்டிலாம் வீட்டுல இருந்தாங்க. தாத்தாவுக்கு கொஞ்சம், பாட்டிக்கு கொஞ்சம், அந்த பெரியப்பாவுக்கு கொஞ்சம், அந்த மாமாவுக்கு கொஞ்சம். அந்த குழந்தை இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும். சொல்லிட்டு ஊர்ல இருக்கிற பாட்டிக்கு கொண்டு போறது எப்படின்னு இப்படி கிட்ட கொண்டு போய் இந்த இடத்துல இப்படி இப்படி பண்ணோம், அந்த குழந்தை கி கி கின்னு சிரிக்கும். எதுக்காக இந்த விளையாட்டை வச்சா தெரியுங்களா? இந்த அப்பாவுக்கு கொஞ்சம், தாத்தாவுக்கு கொஞ்சம், அவருக்கு கொஞ்சம், இவருக்கு கொஞ்சம்னு ஒண்ணு கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு ஒண்ணு ஒரு வருத்தம் வர ஆரம்பிக்கும். இப்ப அந்த குழந்தை எப்படி கண்டிஷன் பண்ணா பாருங்க, கொடுத்ததுக்கு அப்புறம் உம்முன்னு இருக்காத, கலகலன்னு சிரி அப்படிங்கிறதுக்கு சிரிக்க வச்சு பழக்கிறான் பாருங்க. தானம் பண்றது பெருசு இல்ல, தானம் பண்ணிட்டு சந்தோஷமா சிரிக்க தெரியணும் இல்ல. கொடுத்துட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் மகிழ்ச்சியா இருக்கணுமா இல்லையா வாழ்க்கையில? கொடுத்த பிறகு மகிழ்ச்சி, அதான் ஜாய் ஆஃப் கிவிங்கிறாங்க பாருங்க. கொடுப்பதில் இருக்கிற மகிழ்ச்சி என்ன என்பதை உணர்ந்து அனுபவிக்க வேண்டும். ஈத்து உவக்கும் இன்பம் அறியார்கொல். என்ன அழகான வார்த்தை, திருவள்ளுவருடைய வார்த்தை, ஈத்து உவக்கும் இன்பம்.